2025 12th public exam எழுதின அரியர், பிரைவேட் கேண்டிடேட் மற்றும் ஸ்கூல் கேண்டிடேட் இவங்களுக்கான original mark sheet issue date இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 12th எழுதுனவங்க ஆல்ரெடி 11th எக்ஸாமையும் சேர்த்து எழுதிருந்தீங்க அப்படின்னா அந்த 11th mark ஷீட்டும் இஷ்யூ பண்ணுறாங்க. ரீவேல்யூஷன், ரீடோட்டலிங் அப்ளை பண்ணி new provisional mark sheet download பண்ணி வச்சுருக்கவங்க அவங்களுக்கும் இப்போ ஒரிஜினல் மார்க் ஷீட்டு இஷ்யூ பண்ணுவாங்க. என்னைக்கு இஷ்யூ பண்ணுறாங்க அப்படின்னா ஆகஸ்ட் 7ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு இஷ்யூ பண்ணுறாங்க. எங்கே இஷ்யூ பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வந்து நீங்கள் ஸ்கூல்லே கலெக்ட் பண்ணிக்கலாம். அரியர் பிரைவேட் கேண்டிடேட் நீங்கள் எங்கே எக்ஸாம் எழுதுனீங்களோ அந்த எக்ஸாம் சென்டரில் போய் கலெக்ட் பண்ணிக்கோங்க. போகும்போது கண்டிப்பாக நீங்கள் ப்ரொவிஷனல் மார்க் ஷீட்டை எடுத்துகிட்டு போங்க. பப்ளிக் எக்ஸாமில் நீங்கள் ஃபெயிலாக இருந்தீங்கனாலும் பரவாயில்ல, நீங்கள் இப்போவே மார்க் ஷீட் வாங்கி வச்சிங்க. ஏன்னா இதை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு பிறகு வாங்குறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் இப்போதே வாங்கி வச்சிங்க. 11th 12th கம்ப்ளீட்டாக பாஸ் பண்ணவங்களுக்கு செப்பரேட்டாக ரெண்டு மார்க் ஷீட் இஷ்யூ பண்ணுவாங்க. அதாவது 11த்துக்கு ஆல்ரெடி இஷ்யூ பண்ணியிருந்தாங்க, நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது பரவாயில்ல, இப்போ 12த்துக்கு மட்டும் இஷ்யூ பண்ணுவாங்க. இப்போ 11th அரியரும் சேர்த்து எழுதியிருந்தீங்க அப்படின்னா ரெண்டுமே பாஸ்னா தனித்தனியாக 11த்துக்கும் 12த்துக்கும் தனியாக இஷ்யூ பண்ணிடுவாங்க. சப்போஸ் 11th இல்லாட்டினா 12த்தில் ஏதாவது அரியர் இருந்துச்சு அப்படின்னா ஸ்டேட்மெண்ட் ஆஃப் மார்க் ஷீட் கொடுப்பாங்க. அதாவது 11th 12th ரெண்டும் கம்பைண்டாக ஒரே மார்க் ஷீட் கொடுப்பாங்க.
மறுபடியும் கிளியராக சொல்லிடுறேன், இது வந்து 12th public exam எழுதுனவங்களுக்கான mark sheet தான் இது. அவங்க 11th எழுதியிருந்தாங்கன்னா அந்த 11th mark ஷீட்டும் இஷ்யூ பண்ணுவாங்க. 11th மட்டும் எழுதுனவங்களுக்கு இப்போ மார்க் ஷீட்டு இஷ்யூ பண்ண மாட்டாங்க, பிறகு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்போ நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன்.